Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவம் செய்பவர்களுக்கு தண்டனை நிச்சயம். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். ஒரு ரிஷி யமலோகத்தை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டார். யமதர்மன் அவரது ஆசைக்கு செவிசாய்த்து, ஐயா, நான் தங்களுடன் சித்திரகுப்தனை அனுப்புகிறேன் என்றார். பின்பு சித்திரகுப்தனை யமன் ரிஷியுடன் செல்ல பணிந்தார். சித்திரகுப்தன் யமன் ஆணைக்கு இணங்க ரிஷியுடன் சென்றார். யமலோகம் விசித்திர லோகம். அங்கே நடக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் உண்டான காரணம் பாகுபாடற்ற பாரபட்சமற்ற நீதி, நிலைநிறுத்தப்படும் தர்மம் அத்தனையும் பார்க்க பார்க்க அந்த ரிஷியே ஆடி போனார். தண்டனைகளுக்கான காரணங்களில் அத்தனை துல்லியம். இப்படி நரகம் என்று ஒன்று இருப்பது தெரிந்துமே, தண்டனை கிடைக்கும் என்பதை அறிந்துமே ஏன் இந்த மனிதர்கள் பாவங்களை செய்கிறார்கள்? நினைக்க நினைக்க அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. மனிதர்கள் தங்கள் பாவங்களுக்காக அனுபவிக்கும் கொடூர தண்டனைகள் அவரை சஞ்சலம் கொள்ள வைக்கவில்லை. பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்தையும் கடந்த சித்தி பல பெற்ற முனிவர் அல்லவா? சந்தேகம் எழும் இடங்களிலெல்லாம் சித்திரகுப்தனை திரும்பி பார்ப்பார். அவரின் குறிப்பை உணர்ந்தவனாக சித்திரகுப்தனை அவருக்கு அனைத்தையுமே விளக்குவார். இருவரும் நடந்து வரும் வழியில் ஓரிடத்தில் ஐந்தடி உயரத்திற்கு கற்பாறை ஒன்றை கண்டார் முனிவர். இது என்ன கல்பாறை? ஒன்றுமில்லை மகாமுனி, ஒரு சிறுவனின் பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது. சிறுவன் செய்த பாவமா? அது என்ன பாவம்? பூலோகத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமத்திற்கு தினமுமே பல அதிதிகள் வருவது வழக்கம். முனிவரும் வருபவர்கள் அனைவரையுமே அன்புடன் வரவேற்று உபசரித்து உணவளிப்பார். அந்த முனிவருக்கு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை மிகவும் சேட்டைக்காரன். எப்போதுமே ஏதாவது குறும்புகள் செய்து கொண்டே இருப்பான். அதிதியாக வருபவர்களுக்கு முனிவர் பரிமாறும் உணவில் சிறு சிறு கற்களை போட்டு அவர்கள் சாப்பிடும்போது படும் கஷ்டத்தை பார்த்து ரசித்து சிரிப்பான். அப்படி அவன் அதிதிகளுக்கு செய்த பாவமான அந்த கற்கள் தான் சிறுவன் வளர வளர சிறு பாறையாக இப்படி வளர்ந்து நிற்கிறது. விதி முடியும் நேரத்தில் அவன் யமலோகத்திற்கு வரும்போது இந்த பாறையை அவன் உண்ண வேண்டும், இதுதான் அவனுக்கான தண்டனை என்றான் சித்திரகுப்தன். அசந்து போனார் முனிவர். இருவருமே நடந்தார்கள். முனிவருக்கு அந்த சிறுவன் யார் என அறிந்து கொள்ள ஆர்வம். இது எங்கோ நடந்ததை தான் அறிந்ததாக அவருக்குள் ஒரு நினைவுமே நிழலாட்டம் போட்டது. ஆனால் சித்திரகுப்தனிடம் கேட்க தயக்கம். அவன் வேறு புறம் சென்றதுமே ரிஷி தன்னுடைய ஞான திருஷ்டியில் அந்த சிறுவன் யார் என பார்த்தார். அது வேறு யாரும் அல்ல, சாட்சாத் அவரேதான். தன் தவறை உணர்ந்தார். யமதர்மனிடம் போனார். நடந்ததை சொன்னார். யமதர்மா, நான் முக்தி பெற்று இறைவனடி சேர விரும்புகிறேன். அதற்கு தடையாக நிச்சயம் இந்த கல் இருக்கும். எனவே இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை போக்க விரும்புகிறேன். நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லை தின்று செரித்து விடுகிறேன். முனிவரின் கோரிக்கையை யமதர்மனும் ஏற்றான். கல்லை சிறிது சிறிதாக அரைத்து உண்டார் முனிவர். சிலா என்றால் கல் என்று பொருள். கல்லை உண்டவர் என்பதால் அந்த முனிவர் சிலாதர் ஆனார்.
எத்தனை சக்தி பெற்றவராக இருப்பினும், எண்ணற்ற தவம் ஞானம் பெற்றவராகவே இருந்தாலும் ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை சும்மா விடாது. பெரும் கர்ம வினையாக வளர்ந்து கொண்டே போகும். ஒரு நாள் மொத்தமாக திரும்ப கிடைக்கும். அப்போது நாம் அந்த கர்ம வினையை அனுபவித்தே தீர்க்க வேண்டும். இதை உணர்ந்தவர்கள் எறும்புக்கு கூட இன்னல் விளைவிக்க நினைக்க மாட்டார்கள். சிலாதரின் கதை. எத்தனை யாகம், ஹோமம், தவம், பரிகாரம், இறை வழிபாடு செய்தாலுமே நம்முடைய கர்மவினை நம்மை விட்டு அகலாது. அதை கல் போல் மனம் இல்லாமல் உண்டு அனுபவித்து கழிக்க வேண்டும். இந்த நீதியை தான் அழுத்தமாக உணர்த்துகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.